ஏன்னா మీ పేరు చెప్పండి. பேரு
வஜ்ரவேலு.
வஜ்ரவேலு. తెలుగు తెలుసునా మీకు?
பேசுங்க.
తెలుగు తెలుసునా? தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
தமிழ் தெரியும்.
ஹிந்தி தெரியுமா உங்களுக்கு?
ஹிந்தி ஏதோ எழுதி லெட்டர்ஸ் மாதிரி தெரியும் நியூஸில்.
आपको हिंदी थोड़ा थोड़ा मालूम.
ம்.
ரைட். என்ன வர்றீங்க நீங்கள்?
நான் விவசாயத்தில் இருந்தேன்.
ஆ,
அது இல்லாத நம்ம சேலத்திலே வந்து மதுவிலக்கு பிரச்சாரத்தில் தலைவர் இருந்தாங்க.
என்ன மதுவிலக்கு பிரச்சாரம்?
மதுவிலக்கு பிரச்சாரம் உண்ணாவிரதமாக தான் இருந்தேன்.
எந்த வயசுல இருந்தீங்க அந்த மாதிரி மதுவிலக்கு பிரச்சாரத்தில் எப்படி இருந்தீங்க?
இப்போ 10 நின்று பண்ணேன். 2010 நின்று பண்ணேன்.
மது விலக்குன்னா மது வந்து விளக்குல ஊற்றி.
இல்லை இல்லைங்க, அதாவது வந்து கவர்மெண்ட் எதிர்த்து இது சாரா கடை
ஆ, இல்லை மது விளக்குனீங்க.
மதுவிலக்கு.
இல்லை சீமனை மண்ணெண்ணெய் விளக்கு இருக்கும், பெட்ரோல் விளக்கு பார்த்துருக்கேன்.
ஆ,
இப்போ மது விளக்குன்னா வந்து விளக்கு வந்து மது ஊற்றி பற்ற வைக்கிற விளக்கு தான் மது விளக்கு.
அது இல்லை, அது இல்லைங்க.
ஆ,
கவர்மெண்ட்டில் இப்போ டாஸ்மாக் நடக்குது இல்லைங்க, அதை க்ளோஸ் பண்ண சொல்லுங்க.
ஆமாம். க்ளோஸ் பண்ண நமக்கு என்ன லாபம் நமக்கு?
லாபம் இப்போ க்ளோஸ் பண்ணாரு.
அப்புறம் அப்புறம் சர்க்கரை எல்லாம் எப்படி வேலை செய்யும்? சர்க்கரையால் சர்க்கரை எடுத்ததில் மொலாசஸ் எடுத்து மொலாசஸ் வந்து சர்க்கரையை பிரித்து சாராயம் விற்கிறதுக்கு.
ஆ, ஆமாம்.
இந்த சாராயம் வந்து பிள்ளைங்க படிக்கிறாங்க நல்லா. இப்போ
அது என்னங்க, நாங்கள் நடைப்பயணம் போகும்போது இங்கேருந்து நான் நடைப்பயணம் போகும்போது இது சேலத்துலேருந்து 4 நாள் நடைப்பயணம் போகும்போது மெட்ராஸில் நாங்கள் குரூப்பாக 7 பேர், நிறைய பேர் நாங்கள் போனது 7 பேர்.
எங்கே போனீங்க? சரி ரைட்டு. இப்போது எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
ம், 2 பொண்ணு 2 பையன்.
ஏன் நிறுத்திட்டீங்க? அது கூட வேணாம், அது விடு, அது பழங்கால பிரச்சனை. என்ன வயசு உங்களுக்கு? 18ஆ 20ஆ?
அதான் ஏப்ரல் வந்து 80 79.
ஏப்ரல் வராட்டினா? ஏப்ரல் வரலன்னா 79, ஏப்ரல் வந்தால் 80. சந்தோஷம். ரைட்டு. இப்போது எங்கே அப்படி இந்த பக்கம் வாக்கிங் காலம் நேரத்தில்?
வாக்கிங் இல்லைங்க. நான் எப்பவுமே ட்ரெயின்லேருந்து வந்தாக்கா இந்த யோசனை சளியாரம் வருவோங்க.
ஆ சரி, பிள்ளைங்கள சோறு போடலையா?
வரும் கவர்மெண்ட்டுக்கான்ட்டு. பிள்ளைங்க ஒருத்தன் வந்து குற்றாலத்து பக்கத்தில் இந்த தென்காசி 4000 கிலோமீட்டர்லாம்
அது வேணாம், சோறு போடல, சொத்து எழுதி கொடுத்துட்டீங்க பிள்ளைங்களுக்கு.
105 மணி தெரியாது விற்றுட்டாங்க. தான் சொல்ல வரல.
வாங்குறது தெரியாம விற்கிறது தான் வாங்கினதாகும். அப்புறம் தேங்காய் பழம் வச்சு அப்பனை கொடுத்த செய்வாங்க. வஜ்ரவேல் இந்தா இந்த சொத்தை கொடுத்த இந்த இன்னாருக்கு விற்கிறேன்னு சொல்லுவாங்க. இப்போ எவ்வளோக்கு விற்றாங்க சொத்து?
56 லட்சத்துக்கு 6 லட்சம்.
50. ஏதோ ரெண்டு புள்ள பசங்க மட்டுமா பிள்ளைங்களா? 4 பேர் சேர்ந்தா
இல்லை இல்லை, ரெண்டு பிள்ளைங்க வந்து அவங்க திருப்பி நம்மளை பார்க்குறேன்னு அவங்க சைக்காலையில் திருப்பி சொல்லிட்டாங்க.
சைக்கிள் வச்சு ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு இந்த பிராணம் பார்த்துக்கிறோம், வருஷம் வருஷம் என்ன செய்யன்றோம்.
ஆ, பின்னால் பார்க்கணும், பின்னாடி பார்க்குறதா? சரி ரைட்டு. ரெண்டு பசங்க சேர்ந்து விற்றுட்டாங்க.
ஆமாம்,
அவங்க என்ன பண்ணுறாங்க?
ஒருத்தன் வந்து அந்த பணம் வந்ததுனால சிங்கப்பூருக்கு போகிறது முயற்சி பண்ணி போனான்.
ஆ, உள்ள விடல, திருப்பி இங்கே அனுப்பிச்சிட்டாங்க.
அங்கே போய் இல்லைங்க, போகும்போது இப்போ நான் சொன்னது நவம்பர் 13ஆம் தேதி ஃப்ளைட் ஏறினான்.
ஆ ஆ
போய் என்னன்னு தெரியல, நான் வரேன் வரேன்னு சொல்லிருக்கிறேன்.
ஆ
அவங்க எங்கள் வீட்டில் டச் பண்ண வச்சுக்குது.
டச் ஃபோன் வச்சிருக்கான்.
ஆமாம், அதெல்லாம் டீல் பண்ணுறாங்க.
சரி. ஆ பட்டன் ஃபோன் அதே போதும் ஜாஸ்தி அதெல்லாம்.
எங்ககிட்ட பட்டன் போட்டு தான் இருக்குங்க. இது ஏன்னா அது எங்கள் வீட்டில் என்னென்ன அவன் இருக்கும்போது இருந்தாக்க ஒரு வார்த்தை பேசுவான்.
ம்.
நான் இந்த நேரத்துக்கு வந்தாக்கா அவங்க அம்மாவோட பேசுவான். அவங்க அம்மா
சரி, கண்ணுக்கு ஏன் போகிற இந்த இடது பக்கம் கண்ணு புற வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணலையா நீங்கள்?
அது இல்லை, தோட்டத்தில் வேலை செய்யும் போதுங்க தோட்டத்தில் முள் லேசாக முள் லேசாக
ஆ சக்க சக்க ஏறிடுச்சு. காட்டில் என்ன போட்டுருந்துச்சு? கரும்பு போட்டுருந்தீங்களா?
இல்லை மாணவர் தான் அதிகமாக பண்ணோம்.
மானாவாரி தான். ஏன் மது ஏன் எதிர்க்கிற நீங்கள்?
அது வந்து எல்லாரும் தெரிஞ்ச
ஆனால் மது குடிச்சா நல்லது தானா உடம்புக்கு நல்லா. நான்லாம் குடிக்கிறேன் நான். ஆமாம்.
என்ன சொல்றதுன்னு பார்த்து எனக்கு பிடிக்காதனால அவன் தப்பு.
ஏன் மது சாப்பிடுங்களா மது நீங்கள்?
எங்கிட்ட இது வரைக்கும் என்ன பழமும் தொட்டது இன்னும் வரைக்கும்
இல்லை, அதனால தான் வயசாகி போயிடுச்சு. சரி ரைட்டு. ஏன் மதுவை எதிர்க்கிறீங்க சொல்லுங்க விவரமா.
ஏன் மது இருக்கிறதுனால நிறைய குழந்தைங்களுக்கும் பாதிப்பு இருக்குது, பசங்களுக்கும் பாதிப்பு இருக்குது.
ஏன்னா அந்த மது விற்று தானே 50,000 கோடி வருது. அதை வச்சு தானே பசங்க படிப்புனால சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம தலைவர் வந்து தமிழக தலைவர் வந்து லேப்டாப்பு கணினி படினின்னு வாங்கி தரேன்னு இருக்காரு. நல்ல விஷயம் தானே செய்கிறாங்க, தப்பு ஒன்றும் இல்லையே.
அது நீங்கள் எங்ககிட்ட என்ன சொல்லுவீங்கன்னா கேள்வி கேட்குறீங்க.
ஆ
என்னால் கேட்குற அளவுக்கு சரியான பதில் சொல்ல முடியும்.
நல்ல பதில் சொல்லுங்க. ஏம்மா என்ன பிஜேபி கட்சியா நீங்கள்?
என்னால்
பிஜேபி கட்சியா?
எங்கள் கட்சியில் இல்லைங்க.
ஆ
கட்சி பிடிக்கும், கட்சி பிடிக்கும்.
ஓ, எனக்கு வந்து தோசை பிடிக்காது.
ம் ம்
ஆனால் வந்து நான் வந்து சட்னி போட்டு சாப்பிட்றது தோசை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிதானே?
ம்
சரி சரி. யார் இருந்தால் நமக்கு என்ன, அந்த கட்சி நமக்கு என்ன, நமக்கு கிடைச்ச வரைக்கும் 2 இட்லி கெட்டி செஞ்சு கொடுத்தா போதும்.
அதுதான் அந்த வாழ்க்கை வருது தற்காலிகம்.
அவ்வளோதான் வாழ்க்கை.
அந்த பசங்க
இப்போ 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 திருப்பி இந்த பணியில் முடிச்சு திருப்பி வீட்டுக்கு போயிடுவீங்க.
போயிடுவாங்க. நீங்கள் இடம் இருந்தால் நீங்களே படுத்துருவாங்க.
ஆ
இடம் எதுவும் சொல்லுங்கன்னா இங்கே படுத்துருவோம். இடம் இல்லைன்னா
அப்புறம் யார் சோறு போடுறது? என்ன வச்சு வஜ்ரவேல் வேல் வேல் வெற்றி வேல் வஜ்ரவேல்.
யாசனம்.
சரி, ஒரு பையனை பற்றி விஷயம் இல்லை. இன்னொரு பையன் என்ன பண்ணுறது?
இன்னொரு இது சின்னப்பூர் போயிட்டு வர்றாருன்னு சொல்கிறாங்க.
இன்னொரு பையன் என்ன பண்ணுறது?
அவர் பாஸ் மதம் மாறிட்டார், பாஸ்டாகி ரெவரண்ட் ஆகிட்டாங்க.
ஓ, ஃபாதர் ஆகிட்டார் அவரு. எத்தனை குழந்தைங்க அவருக்கு?
ரெண்டு பொண்ணு
அதுதான் ஃபாதர் ஆகிட்டார் அவரு. நீங்களே 2 பையன் 2 பொண்ணுக்கு ஃபாதரு. அவரையும் ஃபாதர் ஆகக்கூடாது, தப்பு இல்லை. சம்பாதிக்கிறாரு அவரு.
ஆளளவு திருப்தியாக இருக்காரு.
அவரோட திருப்தியாக சந்தோஷமா ஃபாதர் நல்லா இருக்காரு உங்க பையன். சரி, உங்களுக்கு என்ன வேணும் வாழ்க்கையில் உங்களுக்கு?
என்ன போதுங்க.
2 இட்லி கெட்டி சட்னி தான் வேணும்னு கேட்கணும் என்கிட்ட.
உண்ண உணவு, உடுக்க உடை, அவ்வளோதான். இருக்க இடம்
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம்,
அவ்வளோதான் போதுங்க. இருக்க இருந்ததுன்னா இந்த மரத்தடியில் படுத்து இருக்காங்க.
அவ்வளோதான்.
ஆனால் மரத்தடியில் போலீஸ் வருவதால பாதுகாப்பு கிடையாதுல்ல.
இனிமேட்லாம் போலீஸ்கெல்லாம் கேட்க கூப்பிட மாட்டான், கேட்க மாட்டான்.
சரிங்களா?
இந்த மாதிரி காவி போட்டாவே கூப்பிட்டு உள்ளே வச்சிருவாங்க.
ம் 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 ம்
கூப்பிட்டு அங்கே உண்ண உணவு, உடுக்கு உடை, இருக்க இருப்பிடம், வயிறு முழுக்க மொட்டை, பேப்பரத்து காற்று போட்டு இந்த மரம் ஏதோ மரம் பேப்பரத்து காற்று
ம் ம்
நல்லா வந்து படுத்துக்கும் தலைவாங்க. வேற என்ன வேணும் நமக்கு? இதில் 3 லெவல் இருக்கு.
சரிங்க.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். ஆமாம் பில்லாமாங்கிறது பாருங்க. கல்வி செல்வம், நோயற்ற வாழ்வு, பொன்பொருள். சரி, இப்போ இதெல்லாம் வேணாம், வயசாகி போச்சு உங்களுக்கு 80, எனக்கு 60, அந்த போயிட்டு இருக்கோம். பாட்டுக்கு நல்லா வாழ்ந்தோம், வாழ வச்சோம் குழந்தைங்கள. நம்மளை வந்து அப்படியே கொஞ்சம் என்னன்னு கேட்குறாங்க, நல்லா இருக்கு. இப்போ வாழ்க்கையில் மேல்நிலை, இடைநிலை, கடைநிலைன்னு இருக்கு. ரைட்?
ம்
மேல்நிலையில் இருக்கிறவங்க வந்து கோடி கணக்கில் 1,00,000 கோடி, 50,000 கோடி அடிச்சுட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜெயில். அங்கேயும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்கிற 3 கிடைக்கும். கீழ்நிலை முள்ள மாறி முடிச்சு வச்சு திருடன், மற்ற பேர் சொல்லாத மற்றவங்க எல்லாமே அவங்கள உள்ளே போட்டுருவாங்க.
ம்
அவங்களும் கீழ்நிலை, அது ஒரு வகை ஜெயிலு. நம்ம குடும்பத்தை நம்மெல்லாம் அதுவும் ஜெயில் தான்.
சரிங்க. ஆ ஆ ஆ
பொண்டாட்டிக்கு பயந்துட்டு, பிள்ளைக்கு பயந்துட்டு. ஆனால் நம்ம சந்தோஷமா வாழ்றீங்களா இப்போ? தப்பி தவிர மேல்நிலை ஏசி கிளாஸ் போட்டு ஜெயில் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஜாலியாக விளையாட முடியாது. கடைசியில் கீழ்நிலையில் கொடுத்தாலும் வெளியே வர முடியாது. சரி, நான் ஒரு மடம் கட்டிருக்கேன் கோட்டையில், ஸ்ரீ ராமமந்திர பஜனை மடம் கட்டிருக்கேன்.
ம். சரி, இந்த வியாபாரமாக ஸ்ரீராம்
இல்லை, எல்லா பக்கம் ராமர் இருக்காருல்ல, அவர் பார்த்துக்குவார். அந்த கோயிலுக்கு தலைவராக இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ரைட்டு. இங்கிருந்து தான் மா ஊர்வாள் நாத்தன சகல ఎట్టుంటారంటాక తిరుపతి ఉంది కదా, ఇప్పుడు అరసమర ఉంది కదా, పెద్ద బాయి బాయి పక్కన వచ్చి వెంకటరామన్ వచ్చి అప్పుడు వచ్చి దీపం ఉండే ఫారెస్ట్ ఆఫీస్ ఉండి ఉండారు.
சரிங்க. ஆ అవును. చెప్పండి. హ్మ్.
అతను తెల్లని சொன்ன తెల్ల ஒய்ஃபுடைய தங்கச்சி இவர் வீடு கட்டிட்டு இருக்காங்க.
హ్మ్. ఆ! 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 ఆ!
அவர் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
హ్మ్.
பாஸ்டன் அமெரிக்காவில் இருக்கார்.
ఆ!
பாஸ்டன் இருக்காங்க. அவங்க பசங்களாம் வந்து நல்ல பெரிய வேலையில் இருக்காங்க.
நம்ம பிள்ளைங்க நம்மளை கவனிக்காம இல்லை, கவனிச்சுட்டு தான் இருக்காங்க.
ம்.
அப்பா இருக்காரா இருக்காரா இருக்காரா, எப்போ சொத்து உங்க பேர்ல இருந்து தான் பார்ப்பாங்க. சொத்து போச்சு போச்சு. அப்போ சாகிற வரைக்கும் சொத்தானாலும் சரி சொத்தானாலும் சரி உங்க பேர்ல தான் இருக்கணும். அது இருக்கிற இடத்தையாவது பாதுகாத்து வச்சுக்கோங்க. யாரு ரெண்டு கை
எங்கிட்ட வந்து சுத்தமாக வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்பவும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வந்து போனால் போதும்.
பரவாயில்ல. இன்னைக்கு உணவு கிடைச்சது இல்லை, உயிரோடு இருக்குல்ல, அப்புறம் ஏன் கவலை பண்ணணும் பட்டு நம்ம ராசாவோடு நடந்து போனீங்க பார்த்தேன் நான்.
ம் ம்
அப்படியே இவர் மாதிரி பெரிய யோகி மாதிரி ரவீந்திரநாத் மாதிரி. இல்லை நான் சொல்கிறேங்க, எங்கள் அண்ணாமலை சார் தான் சொல்லுவார், காலில் செருப்பே போட மாட்டேன்ட்டு.
ம் ம்
போடல, நீங்களும் காலில் செருப்பு போடல. நான் பாருங்க, காலில் செருப்பு போடல வருங்க. இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்
இந்த ஒரு படத்தில் ராதாரவி சொல்லுவாரு, எல்லாம் கூட்டி வகுத்து கழிச்சு பாருங்க, எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
ம் ம்.
நல்லா இருங்க, வாழ்க்கையில நல்லா சாப்பிடுங்க.
சந்தோஷம்.
இந்த உடலை விட்டு உயிர் பிரியற வரைக்கும் நிம்மதியாக சாப்பிடுங்க.
ம் ம்
உங்களுக்கு உண்டான உணவு எங்க இருந்தாலும் கிடைக்கும்.
ம்
இன்னைக்கு அப்படியே நடந்து போனீங்க, உண்மையாவே இங்கே அண்ணாமலை வயசான அப்படி இருந்தது.
ம் ம்.